UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
என்ன வெண்பாவை ஆளையே காணோம், எங்க போயிடுச்சு? தோட்டத்து வேலையில தான் இருக்கிறதா அவங்க நாத்தனார் சொன்னாங்களே, எங்க போயிடுச்சு இந்த புள்ள?
யார் அது வரப்பு மேல நின்னுட்டு இருக்கிறது? பார்க்க நம்ம மருதாணி போல தெரியுது. சரி, ஒரு குரல் கொடுத்து பாப்போம். என் குரலை கேட்டா அந்த புள்ள திரும்பி பாக்கும். மருதாணி, மருதாணி,
அட, இது என்ன வெண்பா குரல் போல இருக்கு, எங்க இந்த புள்ள? அடடா, பம்பு செட்டு கிட்ட இருக்கு இந்த புள்ள. வெண்பா, நானே அங்கிட்டு வாரேன்.
மருதாணி, கொஞ்சம் பொறுமையா பார்த்து வா புள்ள. வரப்பு அங்க சரியில்லாம இருக்கு. என்ன கேக்குதா? பொறுமையா கால் எடுத்து வச்சு வா.
சரி வெண்பா, நல்ல நேரத்துக்கு ஞாபகப்படுத்தின.
வாழை தோட்டத்துக்கு தண்ணி விடுற வேலைய ஒரு வழியா முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது என்ன வேலை இருக்கு? ஆ, மாடுகளுக்கு தீவனம் வைக்கணும்.
வெண்பா, நீ இங்க இருக்கிறது தெரியாம தோட்டமெல்லாம் தேடி பார்த்துட்டேன்.
ஆமா, நான் இங்க இருக்கேன்னு உனக்கு யார் புள்ள சொன்னாங்க?
வேற யாரு, உங்க நாத்தனாரு வனஜாவை பார்த்துட்டு தான் வாரேன். அவங்க தான் நீங்க இருக்கிறதா சொன்னாங்க.
அப்படியா புள்ள? என்ன விஷயம் மருதாணி, இம்புட்டு தூரம் வந்திருக்க? ஆமா, உங்க அத்தை காய்கறி கீரைன்னு ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்களா என்ன?
இல்ல வெண்பா, அதெல்லாம் நேத்தே எங்க அத்தை உங்க மாமியார் கிட்ட சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அப்படியா, சரி. அப்ப வேற என்ன விஷயம் சொல்லு புள்ள.
அதுவா வெண்பா, நீங்க புதுசா துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கீங்கல்ல, அது எப்படி துணி துவைக்குதுன்னு உன்கிட்ட கேட்க வந்தேன்.
ஆமா மருதாணி, இப்போ வந்து துணி துவைக்கிற வேலை வந்து ரொம்ப சுலபமா முடிஞ்சிருது. நேரமும் மிச்சமாகுது. நான் சீக்கிரம் போய் பண்ணையிலையும் வேலையை பாத்துக்கிறேன்.
வெண்பா, என் மச்சான் கொடுக்குற காசுல மிச்சப்படுத்தி சேர்த்து வச்சிருக்கேன். நீ என் கூட வந்து வாஷிங் மிஷினை வாங்கி கொடு புள்ள.
அதுக்கு என்ன புள்ள, இப்பவே நாம கடத்தெருவுக்கு போவோம். நீ விருப்பப்பட்ட பொருளை நாம வீட்டுக்கு கொண்டு வர சொல்லுவோம். என்ன சொல்ற?
ரொம்ப சந்தோஷம் புள்ள. ஆனா உனக்கு பண்ணையில வேலை இருக்குமே.
பண்ணைக்கு என் மச்சான் வந்துருவாரு. அவர் வந்து வேலைகளை பாத்துப்பாரு. நாம விறுவிறு நடந்து போய் நேரத்துக்கும் வந்துருவோம்.
என் தோழி நடக்க வேணாம், நான் இங்கன சைக்கிள்ல தான் வந்தேன். அதோ அங்க இருக்கே மாமரம், அங்கதான் நிறுத்தி வச்சிருக்கேன். வா புள்ள, நம்ம சைக்கிள்லே போகலாம். வெண்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சைக்கிளை ஓட்டிக்கிட்டே நம்ம கிராமத்தை பாத்துக்கிட்டு போறது ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்குல்ல. அங்கிட்டு பாரேன், அந்த தோட்டத்துல காய்கறி செடியையும் பழச்செடியையும் எப்படி பயிரிட்டு இருக்காங்க பாரேன்.
ஆமா வெண்பா, அதோட அந்த குளத்துல இருக்கிற தாமரை பூக்களை பாரேன். இந்த வகையான பூக்களை நம்ம பார்த்ததே இல்ல.
ஆமா மருதாணி, நீ சொல்றதும் சரிதான்.
ஏன் வெண்பா, நாமளும் இது மாதிரி சாகுபடி முறைகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு விவசாயம் பார்த்தா நல்ல வருமானம் கிடைக்கும்ல.
ஆமா மருதாணி, ஆனா இத பத்தின விவரங்களை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ கேக்குறதும் சரிதான். பட்டாக்கா எப்பவும் சொல்லுவாங்க, விவசாயம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஊரு வேளாண்மை அலுவலகத்துக்கு போனா போதும்னு.
அப்படியா புள்ள, இப்பவே நாம போய் அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கடத்தெருவுக்கு போவோம்.
வெண்பா சொன்னா மறுபேச்சு ஏது, வா புள்ள.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் உழவர் அனுபவம் ஒருங்கிணைந்த பண்ணையம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிபாளையம் த. மணிவண்ணன் அவர்களின் அனுபவங்களை கேட்கலாம்.
இப்போது உங்களுடைய விவசாய அனுபவங்களை பற்றி சொல்லுங்களேன். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறத நீங்கள் முதன்மையாக செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
ஒருங்கிணைந்த பண்ணையன்றது வந்து பலவிதமான சிஸ்டங்களை ஒன்றிணைத்து பண்ணுறது ஒருங்கிணைந்த பண்ணையம். தனி பண்ணையமாக பண்ணும்போது லாபம் கம்மி, நட்டம் வருது. இன்றைக்கி நான் நாற்பது வருஷம் விவசாயம் பண்ணேன். அதில் வந்து இருபது வருஷமாக ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணுறேன். இருபது வருஷமாக நல்ல லாபத்தில் போகுது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து பலவிதமான ரகங்களை நம்ம அதை உள்ளே பண்ணும்போது, பலவிதமான திட்டங்களை பண்ணும்போது விவசாயிக்கு நல்ல லாபகரமாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கால்நடைகள் வளர்க்குறோம். அதில் ஒரு ஒரு அஞ்சாறு வகைகளை பண்ணுறோம். அது நமக்கு லாபகரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பழங்கள் பண்ணுறோம். அந்த பழங்கள்லாம் வந்து நமக்கு நல்ல லாபம் கொடுக்குது. உழைப்பு கம்மி, நீண்ட நாள் வருமானம். அதுக்கடுத்து வந்து நம்ம காய்கறிகள் பண்ணுறோம். காய்கறிகள் வந்து கிழங்கு வகை தான் அதிகமான லாபம். ஏன்னா அதில் உழைப்பு கம்மி, அதனால் கிழங்கு வகைகள் பண்ணுறோம். அந்த கிழங்குகள் கூட வந்து பாரம்பரியமான கிழங்குகளை பண்ணுறோம். கொடி உருளை, கொடி சேப்பன், வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, வெண்ணெய் பூசணி. வெண்ணெய் பூசணி ஒரு ரகம் இருக்குது, அதை பச்சையாகவே சாப்பிட்லாம். அது ரொம்ப டேஸ்ட் இருக்கும், ரொம்ப சத்தானது. இது போக வெத்தலை வெள்ளிக்கிழங்குன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து தன்னைத்தானே விளையக்கூடியது. அதுக்கு நம்ம வந்து மருந்து செலவோ உரம் செலவோ தண்ணி செலவோ இல்லை. களை வெட்ட வேண்டிய வேலை கூட அதுக்கு அதிகம் இல்லை. ஏதாவது ஒரு மரத்தடியிலேயோ வேலிங்கிலேயோ போடும்போது அது நல்லா லாபகரமாக இருக்கும் நமக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை ஈல்டு. ப்ளஸ் நம்ம அந்த ஈல்டு எடுக்கும்போது அங்கேயே ஒரு பீஸு சின்னதாக வச்சுட்டு மூட்டு வந்துட்டோம்னா அது அடுத்த வருஷத்துக்கு தயாராகிடும். அப்போ நமக்கு விதைக்கு கூட வேலை இல்லை. அது ஒரு லாபகரமான பயிராக இருக்கிறதுனால இந்த கிழங்கு வகைகளை நாங்கள் அதிகமாக அந்த பாரம்பரிய கிழங்குல தான் அதிகமான லாபங்கள். இது வந்து நூறு வருஷம் ஐம்பது வருஷம் கூட இது இருக்கக்கூடியது. அப்போ இது லாபகரமாக இருக்குது கிழங்குல. அதனால் கிழங்கு வகையை நாங்கள் கொஞ்சம் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இதில் வந்து நாங்கள் வந்து கிழங்குல மஞ்சள் பண்ணுறோம். கருமஞ்சள், கருமஞ்சள் மெடிசன் வேல்யூ, அப்புறம் வந்து சாதா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சித்தரட்டை பண்ணுறோம், பேரரட்டை பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நல்ல வேல்யூவான மெடிசன் ஐட்டம். அப்போ கிழங்கு ஐட்டமாகவும் அமையுது, ப்ளஸ் மெடிசன் ஐட்டமாகவும் அமையுது. அப்போ இது எல்லாம் தன்னைத்தானே வரக்கூடியது. இதுக்கெல்லாம் பூச்சி அடிக்காது. இதுக்கெல்லாம் நீ பெருசாக எதுவும் நீங்கள் உரம் போட தேவையில்லை. நம்ம மண்ணில் என்ன சத்துக்குது அந்த சத்துக்கள் கொண்டு அது வளரக்கூடியது. அப்போ இது வந்து குறைஞ்ச தண்ணியிலையும் விளையக்கூடியது. இதில் ஒரு லாபகரமாக இருக்கும். எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலாம். தேவையில்லாத போது அது பூமியிலே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டெல்லாம் இருக்குது. விவசாயிக்கு வந்து எவ்வளோ குறைவந்த செலவில் எதெல்லாம் உற்பத்தி ஆகுதோ அதுதான் லாபம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மலர்கள் வகைகள் நிறைய பண்ணுறோம். மலர்களில் கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக மலர்கள் பண்ணியிருக்கேன். அதை பல ரகமான மலர்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு நேச்சுரல் மலருக்கு வரேன். இயற்கையாக விளையக்கூடிய ஒரு மலருக்கு. ஏன்னா அப்போ தான் நம்ம செலவு பண்ணாத இருக்க முடியும். எதெல்லாம் இயற்கையாக விளையுதோ அதுக்கெல்லாம் செலவு தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, பராமரிப்பு தேவையில்லை, தண்ணி குறைஞ்ச தண்ணி அந்த விட வரக்கூடியது அதெல்லாம். அப்போது அந்த ஒரு சூழ்நிலைக்காக நாங்கள் வந்து இப்போ அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறோம். முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே பண்ண மலர்களை இப்போ வேறு மாதிரி பண்ணுறோம். பன்னீர் ரோஸ் கொஞ்சம் பண்ணுறோம், மூக்குத்தி ரோஸ் பண்ணுறோம். அது உடனடி வருமானம். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து ரேர் வெரைட்டியான இந்த மனோரஞ்சிதம், இந்த பாரிஜாதம், இந்த செண்பகம், இதெல்லாம் வந்து ரேர் வெரைட்டி. இதில் வந்து இல்லாத தாமரையில் பண்ணுறோம். தாமரையில் வந்து வெள்ளை தாமரை, சிகப்பு தாமரை, அது நார்மலாக ஏறத்த எல்லாருக்கும் தெரியும். அதுவும் நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணுறோம். மார்க்கெட்டில் எடுத்து கொடுக்குறோம். டெய்லி டெய்லி நம்ம பூவெலாம் வந்து டெய்லி மார்க்கெட்டுக்கு கொடுத்துருவோம், ஆரணி மார்க்கெட்டில். அதுக்கப்புறம் வந்து இந்த வெரைட்டி தாமரையில் வந்து இதெல்லாம் நாம் வந்து இன்றைக்கி அழிவின் விளிம்பில் இருக்கிற தாமரைங்க இந்த வெரைட்டி தாமரைங்கள்லாம். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு அது பேர் கூட தெரியாது, அந்தளவுக்கு அது உள்ளே போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி தனியாக அதுக்கு ஒரு குட்டையை போட்டு அதெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணி அதை வந்து பூவாக விற்கிறோம், ப்ளஸ் செடியாகவும் விற்கிறோம். செடியாக விற்றா நல்ல லாபம், பூவாக விற்கும்போது ஒரு மீடியமான லாபம். இருந்தாலும் அந்த ரகங்கள் அழியக்கூடாதுக்காக அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரகத்தை நான் ஆறு வருஷமாக தேடி கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி ரகங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது. அப்போ வந்து இது பாரம்பரிய ரகங்கள்னால் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் அந்த ரகங்கள்லாம் கூட இருக்குது. இதில் மகாபாரதத்தில் வாழக்கூடிய ஒரு ரகங்கள்லாம் இருக்குது இது இது உள்ள. அது பேர் சவுகந்திகான்னு சொல்லுவாங்க, நீல கலரில் வரும், நீலோத்பலன் பேர். பீஜோத்பழம் இருக்குது, அப்புறம் வந்து ரஜோத்பழம், சுவோத்பழம், இந்த மாதிரி நிறையா அதனுடைய வகைகள், பேர் வகைகள். இதெல்லாம் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதை அழிய விட்டாதான் அதை பராமரிக்கிறோம். ப்ளஸ் நாமளும் அதில் ஒரு வருமானமும் எடுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பண்ணுறோம் மலர்களில். அப்புறம் வந்து யாரும் செய்யாதது நம்ம தாழம்பு கூட நம்ம பயிர் வைக்கிறோம். காரணம் என்னென்னா தாழம்பு வந்து இன்றைக்கி அதுவும் அழியும் விளிம்பில் இருக்கிற பூ தான். நல்ல பூ, பாரம்பரியமான பூக்கள், நல்லா விலை விற்கிது. ஏன்னா எதெல்லாம் இல்லாத இருக்குது அதெல்லாம் விலை, அதுதான் வாண்டடு, மக்களுக்கு தேவையான பொருளாகவும் இருக்குது. அப்போது வந்து அந்த பூவை நம்ம கொஞ்சம் பயிர் வைக்கிறோம். இந்த மாதிரி பூக்களில் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பழங்கள் வந்து சாத்துக்குடி பண்ணுறோம், எலுமிச்சை பண்ணுறோம், மாம் பண்ணுறோம், நெல்லி பண்ணுறோம், கமலா ஆரஞ்சு பண்ணுறோம்.
ஆ
கொஞ்சம் இந்த மாதிரி வகைகள், புது புது வகைகள்லாம் இப்போ நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால்நடை வளர்ப்பில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
கால்நடை வளர்ப்பில் வந்து நாட்டு மாடு பண்ணுறோம், காங்கேயம் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம். இப்போது ஆட்டு பண்ணை கொஞ்சம் குறைச்சிட்டோம் அளவு. ஏன்னா நம்ம செடிகள்லாம் வளர்க்கறதுனால ஆட்டு பண்ணை கொஞ்சம் குறைச்சிட்டோம். பரண்மேல் ஆடு வளர்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு புறா பண்ணுறோம். அதுக்கு பத்து பைசாவோட செலவில்லை, அப்போது வருமானம் இருக்குது அதில். அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி கோழி பண்ணுறோம், கருங்கோழி பண்ணுறோம், கடக்கநாத்து கருங்கோழி பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட நான் ஒரு ஐயாயிரம் குஞ்சுக்கு மேலே விற்றுருப்பேன். நாமளே இன்குபேட்டர் வச்சுருக்கிறோம். இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பொரிச்சு அதில் விற்கிறோம். அது ஒரு வருமானமாக கொண்டாடுறோம். அப்போ வந்து கருங்கோழி பண்ணுறோம். அப்புறம் முட்டைக்காக பண்ணும்போது முட்டை கோழிங்கன்னு தனியாக பண்ணுறோம். சிறுவடை கோழி கொஞ்சம் பண்ணுறோம். கிராம பிரியாக கொஞ்சம் முட்டைக்காக ஸ்பெஷலாக பண்ணுறோம். இந்த மாதிரி கோழி வகைகளை பண்ணுறோம். வான்கோழி வளர்க்குறோம். அப்புறம் வந்து வாத்து வந்து பங்களா வாத்து வளர்க்குறோம். பங்களா வாத்து வந்து நல்ல ரேட்டு, அதை வாஸ்துக்காக வச்சுக்கிறாங்க, அழகுக்காக வச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி விற்பனைக்காக வச்சுக்கிறாங்க. அதாவது கூஸ் வாத்துன்னு சொல்லுவாங்க அதை. அப்புறம் மணி வாத்து பண்ணுறோம். மணி வாத்துன்றது மணிலா வாத்துன்னுவாங்க. அது மூஞ்சிலாம் வந்து மணி மாதிரி ரிங் ரிங்காக இருக்குது, அதனால் மணி வாத்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கக்கூடிய விஷயம். வாத்து பொறுத்த வரைக்கும் அடைக்காக்காதுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இந்த வாத்துங்கள்லாம் அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கும். அப்போ நமக்கு அதில் லாபகரமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்டேஜிங்கெலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மேய்ஞ்சி சாப்பிட்டு வளரக்கூடியது. அப்போ நமக்கு அதுக்கு செலவு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற பில்லு, விதைகள், கிழங்குகள், இந்த மாதிரி விஷயங்களை, இந்த கோரைக்கிழங்குகள், இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வளரக்கூடியது. அதனால் இது ஒரு நமக்கு லாபமாக இருக்குது கால்நடையில்.
இந்த கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
கால்நடை வளர்ப்பில் வந்து நம்ம ஒரே கோணத்தில் அதை பார்க்க முடியாதுங்க. கால்நடை வளர்ப்பு வந்து பெரும்பாலும் வந்து மக்களுக்கு வந்து பால் கொடுக்குது, அதுக்கப்புறம் முட்டை கொடுக்குது, இது ஒரு சத்தான உணவு. அதுக்கப்புறம் அதில் வருமானம் கொடுக்குது, இறைச்சி வருமானம் கொடுக்குது.
இறைச்சி.
அது ஒரு வருமானம். அதை விட முக்கியமான வருமானம் வந்து கால்நடை கழிவுகள் பூமியை இயற்கையாக வளப்படுத்துது. அதுதான் அதில் முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஏன்னா மற்றது பண்ணும்போது நமக்கு செலவு அதிகமாக இருக்குது, கால்நடை அங்கேருந்து பண்ணும்போது செலவு குறைவாக இருக்குது, தரமான பொருட்கள் உருவாகுது, பூமி வந்து இயற்கையாக தன்னைத்தானே வளமாகுது. அதுக்கு கால்நடை ஒரு அவசியம். இப்போ கால்நடையை நாங்கள் பண்ணைக்குள்ளே விட்றோம்னு சொன்னால் பண்ணைக்குள்ளே எல்லா இடத்தையும் மேய்ஞ்சிட்டு அந்த எல்லா இடத்தையும் எச்சத்தை போடும். அந்த எச்சத்தை போடும்போது அந்த எச்சை வந்து அதில் பாக்டீரியா உருவாகி அது ஒரு எருவாக மாதிரி சத்தாக கொடுக்குது செடிக்கு. இது தன்னைத்தானே நடக்குது இந்த விஷயம். அப்புறம் பூமி வந்து டைட்டாகிற பூமியை சீச்சி லூஸ் பண்ணுது. அப்புறம் அதில் இருக்கிற பூச்சிங்களை பிடிச்சி சாப்பிடுது. நம்ம செடி சாப்பிட்ற பூச்சிங்கள்லாம் வண்டுங்கள்லாம் கோழிங்க பிடிச்சிடுது. அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு தன்னைத்தானே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம செய்யாமே அது தானாக செய்யுது. அப்போ அதில் ஒரு வருமானம் வருது. அப்புறம் மீன் வந்து நம்ம மீன் போட்டு குட்டை போட்டு பண்ணுறோம். இப்போ மீன்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு அதில் தாமரை பண்ணுறோம். மீன் எதுக்குன்னா இப்போ நம்ம ஒரு குட்டை போடும்போது மீன் பிடிக்கிறோம், தண்ணியை சேவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அங்கே சுற்றி இருக்கிற மரத்துக்கெலாம் அது ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த கால்நடைகள்லாம் போய் அந்த குளத்துல போய் குளிக்கும், சாப்பிடும், தண்ணி குடிக்கும். இதுக்கெல்லாம் வசதியாக இருக்குது. இத்தனை ஒரு கான்செப்ட்டு அதோட நாங்கள் அதை பண்ணுறோம். குட்டையை பண்ணுறோம், குட்டைக்குள்ளே இந்த மீனை பண்ணுறோம், இந்த மாதிரி அமைப்புகள் பண்ணுறோம். கால்நடைகளை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் விவசாயத்தில் எல்லாமே தன்னைத்தானே என்னென்ன வளருதோ அது மட்டும் தான் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறது. அதிகம் செலவு பண்ணுற விஷயத்தெல்லாம் நாங்கள் விட்டுறது. அதுக்காக செலவு இல்லாமல் பண்ணுற மாதிரி நாங்கள் அந்த அமைப்பு உருவாக்குறோம். எல்லா வகைக்கும் இது பொருந்தும்.
இப்போ இந்த பழப்பயிர்கள்லாம் என்னென்ன சாகுபடி செய்கிறீங்க? அதை பற்றி.
பழங்களில் வந்து சாத்துக்குடி மெயினாக பண்ணுறோம். சாத்துக்குடி, எலுமிச்சை மெயினாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் மா மாவில் வந்து இமா பசந்த் பண்ணுறோம். அது நல்லா காஸ்ட்லி ரேட்டு, அதனால் அதை பண்ணுறோம். மாவில் நல்லா வெயிட்டும் வரும். ஒரு பழம் ஒரு கிலோ வரும், கிலோ நூற்றி ஐம்பது ரூபா வரும். இமாம் பசந்து ப்ளஸ்ஸு சாத்துக்குடி, எலுமிச்சை, நெல்லி பண்ணுறோம். பெருநெல்லி, அது பெருநெல்லிக்கு நல்லா வாண்டட் இருக்குது. அது மெடிசனுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் விற்கிறது முன்ன பின்ன விற்கலாம், சௌகரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பழங்களில் வந்து பலா பண்ணுறோம், கறிப்பலா பண்ணுறோம், சமையலுக்காக பயன்படுத்துது. கேரளாவில் மட்டும்தான் கறிப்பலா விலைன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நமக்கும் நல்லா வருது. நாங்கள் ஒரு அஞ்சு மரம் வச்சுருக்கிறோம், நல்ல வருமானம் கொடுக்குது. கிலோ ஐம்பது ரூபான்னு விற்கிறோம், லாபகரமாக இருக்குது. மழை காலத்தில் வரது முக்கால் கிலோ வருது, வெயில் காலத்தில் வரது அரை கிலோ வருது. அது ஒரு லாபகரமான பயிர். இதெல்லாம் பழங்களில் மல்டிப்ளை பண்ணுறோம்.
சாத்துக்குடி, ஆரஞ்செல்லாம் இந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் தான் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படிங்க இந்த பகுதியில் எப்படி வளர்க்குறீங்க? இது உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுங்களா எப்படிங்க?
சார், நான் இருபத்தஞ்சி வருஷமாக சாத்துக்குடி பண்ணுறேன்.
ம்.
நல்ல வருமானம். இன்றைக்கி இருக்கிற பழ மரங்களே சாத்துக்குடி தான் ஒரு சிறப்பான பயிர்னு என்னுடைய கணிப்பு. ஏன்னா அது வருஷத்துக்கு ரெண்டு டைம் வருது. நல்லா கவனிச்சோம்னா வருஷம் பூராவோட வருது. அதாவது பழத்தை இன்றைக்கி அறுக்க வேண்டிய பழத்தை இருபது நாள் பொறுத்து அறுக்கலாம், இருபது நாள் பொறுத்து அறுக்க வேண்டிய பழத்தை இன்றைக்கே அறுக்கலாம். அது ஒரு ப்ளஸ் அதில். அதுக்கப்புறம் அறுத்துட்டு பழத்தை நாலு நாள் வச்சுருந்துட்டு விற்பனை கொடுக்கலாம், அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த சாத்துக்குடி வந்து இப்போது ஹீட்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும், கோல்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும். இப்போ ஜுரம் அடிக்குது கோல்டு, அவங்களும் சாப்பிட்ணும். இல்லை வயிற்று புண்ணு குடல் புண்ணு இருக்குது ஈட்டுக்கு இருக்கும், அவங்களும் சாப்பிட்ணும். அப்போ ரெண்டு பேருக்கும் இது பயன்படுது. அது வந்து வாண்டட் தேவைப்படுது. மழை காலத்துலையும் தேவைப்படுது, வெயில் காலத்துலையும் தேவைப்படுது, எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு பொருளாக இருக்குது. பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அப்போ சாத்துக்குடி வந்து வாண்டட் அதிகம். விளையிறது வந்து ரொம்ப ஈஸியாக விளையுது. அது எல்லாருமே கஷ்டம்னு நினைப்பாங்க, அதுதான் ரொம்ப ஈஸியாக விளையுது. மா கூட ரொம்ப ஈஸியாக விளையுது. சாத்துக்குடியில் இருக்கிற என்ன பிரச்சனை சொன்னால் அதுக்கு வந்து நமட்டோட வரும் வேறு அழுகல், அதை மட்டும் வராமல் பார்த்துக்கினா போதும். அதுக்கு நாங்கள் இயற்கையில் வந்து சூடோமோனஸ் கொடுக்குறோம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எருவோட கலந்து, அதுவே போதுமானது. இயற்கையில் கொடுக்குற மருந்தே போதுமானது. ஆனால் ரெகுலர் பண்ணணும், அதை விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் ஒரு மரம் இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் வரும்.
காய்ப்பு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் அதனுடைய லைஃப். இருபத்தஞ்சுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது அதை. ஆனால் நட்டு ரெண்டு வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடுது. காரணம் ஒட்டு செடி, அதனால் ரெண்டு வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடுது. நிறைய காய் ஈல்டு வரும். அதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, வெறும் ஆட்டு சாணி கொட்டினா போதும், அதுவே பெரிய மருந்து அதுக்கு.
அதே போல் ஆரஞ்சு வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆரஞ்சு வளர்க்குறோம். இருந்தாலும் சாத்துக்குடி வர அளவுக்கு ஆரஞ்சு வரல, கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
ம் ம்
சாத்துக்குடி நமக்கு number one suitable, number two தான் ஆரஞ்சு.
சரி, அடுத்து அந்த கிழங்கு வகைகள் அந்த சாகுபடி சொல்லுங்களேன். அதில் வந்து நீங்கள் இப்போ சாதாரணமாக உருளைக்கிழங்கு சாகுபடி செய்கிறது, சேப்பங்கிழங்கு சாகுபடி செய்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அதில் முதன்மையாக ஒரு புதுமையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க?
புதுமையாக வந்தது கொடி உருளை தான். அது வந்து மேலே காய்க்கக்கூடியது.
இப்போ உருளைக்கும் அந்த கொடி உருளைக்கும் என்ன வித்தியாசங்க?
அதில் ஒன்றுமே வித்தியாசம் இல்லை.
ம்
ஏன்னா சாதா உருளை வந்து இருபது நாளைக்கு மேலே தாங்காது ஒரு கணக்கு. இது ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும்.
ம் ம் தாங்குனாக்க பறித்து வச்ச பிறகுங்களா?
பறித்து வச்சு ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும், அந்தளவுக்கு கெடாமல் இருக்கும்.
ம்
இது வந்து தற்சார்பு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கொடி உருளை ஒத்து வரும். ஏன்னா அது நீண்ட நாள் தாங்குது, நீண்ட நாள் வருது, தன்னைத்தானே உற்பத்தி ஆகுது. நான் சொல்கிற கிழங்கு வகைகள் எல்லாமே தற்சார்பு கொள்கைக்கு ஒத்து வரும்.
தற்சார்பு கொள்கை அப்படிங்கிறத அந்த விவசாயத்தில் வேளாண்மையில் நீங்கள் எப்படி அணுகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது வந்து இது விதை தானாக முளைக்கணும் சார், அது தானாக வளரணும்.
ம் ம்
நம்ம போய் எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கணும்.
ம்
இதுதான் தற்சார்பு. யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது. உரங்கடை சார்ந்து இல்லை, மருந்து கடை சார்ந்து இல்லை, அப்புறம் வந்து மழையை சார்ந்து இல்லை, பூமியும் சார்ந்து இல்லை. இன்னும் இருக்கிற பூமிக்கு தகுந்த மாதிரி வாழும். இந்த வளமான மண்ணில் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த மண்ணில் ஒன்றாலும் வரும். அப்போ எந்த செலவு கிடையாது, தானாக விளையுது.
அதனால் செலவு கிடையாது இல்லைங்களா? ம்
எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிறோம்.
உங்கள் மண் வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பல விதமான பயிர்களை செய்கிறீங்க, எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்குங்களா? என்ன மாதிரியான மண் உங்களோடது?
எங்களது வந்து மணல் சாரி எல்லாத்துக்கும் ஒத்து வருது.
ம்
மண்ணை எப்பவுமே நம்ம குறை சொல்லக்கூடாது சார். விவசாயி எல்லா மண்ணுலேயும் எல்லாம் வரும்.
ம்
என்ன மண்ணில் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை மாற்றிக்கணும். அவங்க கூட விவசாயம் வந்து எம்டிஆர் நடக்கணும், செலவு இல்லாமல் விவசாயம் நடக்கணும். அதான் அதில் மெயின் கான்செப்ட். அதுதான். அது முடிஞ்ச அளவுக்கு இந்த தற்சார்போடு நடக்கணும்.
இப்போ அதாவது இந்த கிழங்கு வகைகளில் இந்த ஏர் பொட்டேட்டோ அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, அது என்ன மாதிரிங்க?
ம் ம் அது வந்து சைஸ் வந்து ஒரு கால் கிலோ இரநூறு கிராம் வரும் ஒரு காய். ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய் வரும். அது ஏதாவது மரம் செடி கொடியில் ஏற்றி விட்டுடணும். அது பாட்டுன்னு அது காய்ச்சி கிடக்கும். அது எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளஸ் வேலியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது அது ஒரு தாங்கிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு அது ஹைட்டு கொடி போதோ, எந்த அளவுக்கு அதிகமாக போதோ அந்த அளவுக்கு காய் இருக்கும். இந்த காய் கிட்டத்தட்ட வந்து தை மாதத்தில் காய் உருவாகிடும். மொத்தமே மார்கழி தையில் உருவாகிடும். மாசி பங்குனில் காய்ச்சிடும். சித்திரை மாதம் மொத்தம் கொட்டிக்கும் மரத்துலேருந்தே. அதுக்கப்புறம் மரத்தில் நிற்காது. நீ வேணும்னா இடையில அறுத்துக்கிற, வேணாம்னா அது மொத்தமே கொட்டிக்கும். கொட்டிக்கும் போது கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்க வேண்டியது தான். வச்சிங்கன்னா அதுலேருந்து ஆறு மாதம் கெடாமல் இருக்கும் அந்த காய். எப்போது அதுக்கு சீதோஷ நிலைன்னு சொன்னால் இந்த வெயில் காலம் தான்.
ம்
வெயில் காலம் வைகாசிலேருந்து ஆடி வரைக்கும். நீங்கள் நடலைனா கூட வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும், வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும்.
ம் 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 ம்
இப்போ என்கிட்ட ஓடிங்குது அந்த மாதிரி கொடி, வீட்டுலேருந்தே கொடி ஓடுது. அதை கட் பண்ணி நாளைக்கு நட போகிறேன்.
ம்
எது வெத்தலை வெள்ளிக்கிழங்கு. அப்போது அது எவ்வளோ முளைப்பு திறன் இருக்குது, அதில் எவ்வளோ உயிர் சக்தி இருக்குது, அதுதான் அதில் முக்கியம். தன்னைத்தானே வரக்கூடியது. இன்றைக்கி மனித மேம்பாட்டு வளம் குறைஞ்சி போச்சு. இது காரணம் இந்த உயிர் சக்தி உடைய உணவுகளை மனிதர்கள் சாப்பிடல. அதனால தான் வந்து நிறைய நோய் நொடிக்கு பிரச்சனைக்கு ஆளாயிடுறாங்க. இந்த மாதிரி உயிர் சக்தி உள்ள காய்கறிகளை நம்ம உற்பத்தி பண்ணோம்னா பாருங்கள், தண்ணி இல்லை மண் இல்லை தானாக கொடி ஓடுது. அப்போ அதனுடைய சக்தி, உயிர் சக்தி எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ம்
இதுதான் அடிப்படை. இதை புரிஞ்சு மக்கள் எல்லாமே வந்து இந்த பாரம்பரிய காய்கறிகளை சாப்பிட்டாங்கன்னா ஆரோக்கியமாக வாழ்வாங்க. என்னுடைய கருத்து இது.
இந்த உருளைக்கிழங்கு தவிர இப்போ சேப்பங்கிழங்குல என்ன மாதிரியான?
சேப்பங்கிழங்கு அதே டைப் தான்.
பூமியில் கிழங்கு நோண்டி நட்டுட்டோம்னா பூமியிலையும் கிழங்கு உற்பத்தி ஆகும். மேலே வந்து சட சடையாக தொங்கும். அதை அறுத்து நம்ம சமையல் செஞ்சுக்கலாம். பூமியில் இருக்கிற கிழங்கை நோண்டி சமையல் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு இடத்த வருமானத்தை கொடுக்குது. அதுக்கு நீ எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை. தானாக பூமியில் வரும், தானாக போகும். இந்த பாரம்பரியத்தில் இருக்கிற கான்செப்ட் இதுதான்.
ம். அதாவது இருக்கிற நிலத்தில் அந்த நிலம்தான் முதலீடு இல்லைங்களா?
முதலீடு, நிலம் தான் முதலீடு, அவ்வளோதான் சார்.
ஆமாம்.
நிலம் இது மலையில் போட்டால் கூட வரும் சார், ரோட்டில் போட்டால் வரும் சார்.
ம்.
நீங்கள் ஒரு போகிற ரோட்டில் மண் ரோட்டில் போட்டிங்கன்னா அந்த ரோட்டில் கொடி ஓடி அது காய் காய்க்கும். அப்போ ரோட்டில் போகிற செடிக்கு யாரும் கொத்த தேவையில்லை, யாரும் அது களை வெட்ட தேவையில்லை, தண்ணி போய் ஓட தேவையில்லை, மருந்தடிக்க தேவையில்லை, தானாக காய்க்கும்.
அதனால் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, விவசாயிகள் வந்து எந்த மாதிரி நிலம் எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மண்ணுக்கு அந்த நிலத்துக்கு அந்த தட்பவெட்ப நிலைக்கு என்ன வருமோ அதை பயிர் செய்யணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட். அப்போ இதில் எப்படி பிழைக்கிறதுன்னு ரெண்டுத்துலேயுமே பிழைக்கலாம்.
ம். தண்ணி இருந்தால் அதுக்கு தகுந்த பயிரை போடணும்.
பயிரை போடலாம். இப்போ தண்ணி இல்லாத நிலத்தில் வந்து இங்கே புளி நடலாம், தேக்கு நடலாம், வேம்பு நடலாம். இப்போ இதெல்லாம் தானாக வரக்கூடிய பயிர்கள். இப்போது இலுப்பை, இலுப்பை மரம் டெம்பர் வேல்யூ அதிகம். பூவுக்கு தனி ரேட்டு, காய்க்கு தனி ரேட்டு, எண்ணெய்க்கு தனி ரேட்டு, புண்ணாக்குக்கு தனி ரேட்டு. அப்போ இவ்வளோ வருமானம் இருக்கிற இலுப்பை ஏன் நடக்கூடாது? தண்ணி இல்லாதவன் புளிய மரம் நட்டு விட்டால் போதும், அதுவே அது வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணியே தேவையில்லை. இப்போ இன்றைக்கி நாலாயிரம் ரூபாய் டன்னு வெயிட் அதுக்கு. ப்ளஸ் புளி வருது, புளியை யூஸ் பண்ணுறோம், மரம் டெம்பர் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ புளியை நடலாம்.
அதேபோல் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கக்கூடிய,
தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கிறதுல வந்து பாருங்கள், வசம்பு நடலாம், தென்னை நடலாம், மீன் பண்ணை போடலாம். அதில் அது உள்ள அசோலா வளர்க்கலாம், எடுத்து கால்நடைக்கு பயன்படுத்தலாம். இப்போது அந்த மதகு ஏரி மதகுன்னுவாங்க, மதகு அடியில் தண்ணி எப்பவுமே இருந்து வந்து தண்ணி ரெண்டு அடி தண்ணி தேங்கினா எப்படி பயிர் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணோம், நீங்கள் ஒரு இருபதுக்கு இருபது குட்டை வெட்டிடணும். இருபது அடிக்கு இருபது அடி வச்சு கரையை ஏற்றிடணும். கரை மேலே பூரா வாழையும் தென்னையும் வச்சிடணும். கரைக்குள்ளே வந்து மீனை விட்டுடணும். மீனை விட்டு கரையை ஏற்றிடணும். ஏன்னா வெள்ளம் வந்து அடிச்சு போயிடும் மீன். அப்போ வந்து இது உள்ள அசோலா வளர்க்கணும். அந்த மீனுக்கு தீனி ஆகிடும் அசோலா. ப்ளஸ் நம்ம கால்நடைக்கு உணவாகிடும், நமக்கே கூட உணவாக மாறும் அந்த அந்த அசோலா. வாழை மரம் வைக்கிறோம் கரையில், தென்னை மரம் வளர்க்குறோம். ரெண்டு பக்கம் கரையில் வாழை மரம் வச்சிடணும். வாழை மரத்தை வந்து உயர்ந்த மரங்களாக வைக்கணும். செவ்வாழைக்கு ரேட் அதிகம், பச்சை வாழைக்கு ரேட் அதிகம். ப்ளஸ் நீங்கள் சாதா நார்மலுக்கு போகக்கூடாது.
அதனால் இருப்பதை வைத்து சிறப்பாக விவசாயம் செய்யணும்.
சிறப்பாக வாழ கற்றுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதுதான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதை சொல்லி குறை சொல்லி ஏமாந்துடக்கூடாது, ப்ளஸ் நஷ்டமாகக்கூடாது, கடன் ஆகக்கூடாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். இன்னும் நிறைய இருக்குது சார். அந்த தண்ணிக்குள்ளே வந்து வசம்பு வளர்க்கலாம்.
ம்.
வசம்புக்கு தண்ணி அவசியம் தேவை. ஒரு அடி தண்ணி இருந்தால் தான் வசம்பு வளரும், இல்லாட்டா வளராது.
ம். ம்.
அப்போ நீங்கள் தண்ணி தேங்குற இடத்துல வந்து வசம்பு நடலாம். இப்போ அந்த குட்டைக்குள்ளேயே வசம்பு நடலாம்.
ம்.
அப்போ மீனும் வளரும், வசம்பு வளரும், ப்ளஸ் வந்து அசோலா வளரும். உங்களுக்கு தேவை கரை மேலே வந்து இதெல்லாம் வளரும்.
வெத்தலை கொடி போடலாம்.
வெத்தலை கொடி, அது அது ஓரமே வெத்தலை கொடி போடலாம். அது ஈரம் தேவை, அதுக்கு வெத்தலைக்கு ஈரம் தேவை.
ம்.
இதுதான் இதுதான் கான்செப்ட். இது எந்த அளவுக்கு நம்ம விவசாயம் யோசிக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும், லாபகரமாக செய்யணும்.
உழவர் அனுபவத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிப்பாளையம் த.மணிவண்ணன் அவர்களின் அனுபவங்களை கேட்டோம்.
வெண்பா, ரொம்ப அருமையான தகவல்களை நமக்கு புரியும்படி தெளிவா எடுத்து சொன்னாங்க. இனி நாம இவங்க சொன்ன முறைகளை சரியானபடி கடைபிடிச்சு ஒருங்கிணைந்த பண்ணையத்தை செய்யணும். அது மூலமா நல்ல வருமானத்தையும் பார்க்கணும்.
ஆமா புள்ள, ஒவ்வொரு விவசாயியும் இத வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும் இது. இத நாம தெரிஞ்சுக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, நம்ம வீட்ல உள்ளவங்களுக்கும் நாம இத சொல்லணும்.
ஆமா வெண்பா, இத மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லணும். நாளைக்கே இதுக்கான வேலைகளை நாம ஆரம்பிக்கணும். என்ன நான் சொல்றது சரிதானே?
ரொம்ப சரி மருதாணி.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கொழுஞ்சி விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். கொழுஞ்சி ஃபேபேசி குடும்பத்தைச் சார்ந்தது. இது கால்நடை மேயாத மெதுவாக வளரக்கூடிய பசுந்தாள் பயிராகும். வறட்சியை தாங்கி வளரும் தன்மை கொண்டது. களைகள் மற்றும் தீமை செய்யும் புழுக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. இதனை இரண்டு முதல் நான்கு பருவங்களுக்கு தொடர்ந்து பயிரிட்டால் பின்வரும் பருவங்களில் இதன் விதைகள் தானாக விழுந்து முளைக்கத் தொடங்கிவிடும். இது இந்தியா மற்றும் இலங்கை முழுவதிலும் காணப்படுகிறது. மண் வளம் காப்பதில் பசுந்தாளில் முதன்மையானது கொழுஞ்சியாகும். மண்ணின் ஈரப்பதத்தை நிலைநிறுத்தவும், கார அமிலத்தன்மையை சீராக வைத்திருக்கவும், மண் அரிமானத்தில் இருந்து தடுக்கவும், ஊட்டச்சத்துக்களை மண்ணில் நிலைநிறுத்தி மண் வளத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்பயிரின் இலையில் இரண்டு புள்ளி நான்கு சதவிகிதம் தழைச்சத்து உள்ளது. இப்பயிர்கள் வேகமாக வளர்ந்து ஓர் ஹெக்டரில் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து டன் பசுந்தாள் உற்பத்தி தருவதோடு மண்ணில் ஓர் ஹெக்டருக்கு எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து கிலோ வரை தழைச்சத்தை அதிகரிக்கின்றது. விதைகள் கிலோவிற்கு அறுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. எனவே வறட்சி காலங்களில் பசுந்தாள் விதை உற்பத்தி செய்து விவசாயிகள் நல்ல லாபம் பெறலாம். விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களில் முதலாவதாக விதைகள் நன்கு முளைக்க வளமான நிலத்தை தேர்வு செய்தல் வேண்டும். நிலத்தேர்வு செய்யும் பொழுது முந்தைய பருவத்தில் வேறு ரக சணப்பை பயிரிடப்படாத வயலை தேர்ந்தெடுத்தல் மிகவும் அவசியமாகும். இவ்வாறு செய்வதனால் தாந்தோன்றி பயிர்களால் ஏற்படும் இனக்கலப்பை தவிர்க்கலாம். மண் வகை இது அனைத்து வகையான மண்ணிற்கும் ஏற்றது. விதைகள் நன்கு முளைக்க மணல் கலந்த மண் மிகவும் ஏற்றது. பருவம் மற்றும் ரகங்கள். கொழுஞ்சி அனைத்து பருவத்திற்கும் ஏற்றது. மார்ச் முதல் ஏப்ரல் மாதத்தில் விதை விதைப்பது விதை உற்பத்திற்கு சிறந்தது. கொழுஞ்சியில் எம் டி யு ஒன்று என்ற ரகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியிடப்பட்டுள்ளது. விதை நேர்த்தி முறைகள் பற்றி அறிந்து கொள்வோம். விதைக்கும் முன் நிறம் மாறிய உடைந்த விதைகளை பிரித்து எடுத்துவிட வேண்டும். விதை சார்ந்த பூச்சி மற்றும் பூஞ்சான் தாக்குதலை குறைத்து அதிக விளைச்சலை பெறுவதற்கு ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன் டிசைன் என்ற பூஞ்சானம் கலந்து விதைக்க பயன்படுத்த வேண்டும். பூஞ்சான கொல்லி விதை நேர்த்தி செய்து குறைந்தது ஒரு நாள் கழித்து ஹெக்டருக்கு பத்து கிலோ விதையுடன் ஐந்து பாக்கெட் ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் உரக்கலவையை ஒன்றரை லிட்டர் ஆரிய அரிசி அல்லது மைதா கஞ்சியுடன் கலந்து சுமார் அரை மணி நேரம் நிழலில் உலர்த்தி பின் விதைப்பிற்கு பயன்படுத்தலாம். ரைசோபியம் கலப்பதினால் காற்றிலுள்ள தழைச்சத்து மண்ணில் நிலைப்படுத்தப்பட்டு பயிர் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. விதைகள் கடினமாக இருந்தால் தண்ணீரில் மூன்று மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அதன் பின்னும் ஊறாமல் இருந்தால் அவ்வகை விதைகள் கடின விதைகளாகும். கடின விதைகளை நீக்க அடர் கந்தக அமிலம் கொண்டு நூறு மில்லி ஒரு கிலோ விதை என்ற விகிதத்தில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை விதை நேர்த்தி செய்யலாம். இதன் விதைப்பு இடைவெளி கொழுஞ்சி ரக விதை உற்பத்திக்கு முப்பதுக்கு பத்து சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் விதைகளை தூவ வேண்டும். உர நிர்வாகம் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்தினை ஹெக்டருக்கு இருபது நாற்பது இருபது கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். நீர்ப்பாசனம் விதைத்தவுடன் எல்லா பயிர்களையும் போல முதல் நீர் பாய்ச்ச வேண்டும். விதைத்த மூன்றாவது நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பின்பு நிலத்தின் தன்மைக்கேற்ப முப்பது நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். இக்காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படின் பொக்கு விதைகளின் அளவு அதிகரிக்கும். பூக்கும் தருணம் மற்றும் வினையியல் முதிர்ச்சி தருணத்தில் பயிருக்கு நீர் மிகவும் அவசியம். களை நிர்வாகம் விதைத்து நீர் பாய்ச்சிய பின் ஓர் ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் பெண்டிமெத்தலின் என்ற களை கொல்லியை கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும் அல்லது விதைத்த பத்தாவது நாள் ஒரு களை எடுக்க வேண்டும். கலவன் அகற்றுதல் பூக்கும் பருவத்திற்கு முன்பு, பூக்கும் பருவம், காய்பிடிப்பின் போது மற்றும் அறுவடைக்கு முன் விதை பயிரிலிருந்து குட்டையான செடிகள், உயரமான செடிகள், மாறுபட்ட இலை, தண்டு, பூக்களின் நிறம் கொண்ட செடிகள், முன்னரே பூக்கும் செடிகள் மற்றும் காய்களின் தன்மையில் வேறுபட்டிருக்கும் செடிகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு காய்களில் காணப்படும் காய் துளைப்பான்களை தவிர்க்க கடைசி உழவின் போது அல்லது விதைத்த முப்பது முதல் முப்பத்தி ஐந்தாவது நாள் மாலத்தியான் ஐந்து சதவிகித தூளை ஓர் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் மண்ணில் கலந்து தூவ வேண்டும். இதை தவிர இலைப்புள்ளி மற்றும் வேர் அழுகல் நோய் காணப்பட்டால் ஒரு சதவிகிதம் பெவிஸ்டின் கரைசலை வேர் பகுதியில் ஊற்றலாம். அறுவடை விதைத்த அறுபதாவது நாளில் பசுந்தாளை உழுதுவிட வேண்டும். விதை பயிராக இருந்தால் விதைத்த நூற்றி ஐம்பதாவது நாளில் விதைகளை சேகரிக்க வேண்டும். விதை பிரித்தெடுத்தல் காய்கள் முதிர்ந்த பின் காயுடன் கூடிய பாதி செடியை அறுவடை செய்து களத்தில் காய போட வேண்டும்.
நன்கு காய்ந்தவுடன் சிறிய மூங்கில் கொம்பு கொண்டு அடித்து விதைகளை தூற்றி சுத்தம் செய்து எட்டு சதவிகிதம் ஈரப்பதத்திற்கு உலர்த்த வேண்டும். விதை தரம் பிரித்தல். விதைகளில் காணப்படும் உடைந்த, சுருங்கிய மற்றும் நோய் தாக்கிய விதைகளை நீக்கிவிட வேண்டும். திரட்சியான விதைகளை பெற வட்டக்கண் சல்லடையை பயன்படுத்தி தரம் பிரிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.